வணக்கம். அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்னைக்கு NALANERAM கிடையாது, ஏன்னா நவமி பாதிப்பு இருக்கு. வியாழன் வெள்ளி 2 நாளுமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருக்கிறதுனால சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக்கோங்க. சார், வியாழக்கிழமை நல்ல நேரம் இல்லைன்னா நல்ல காரியங்கள் பண்ணலாமான்னா நல்ல ஹோரையில் பண்ணலாம். உங்களுக்கு நல்ல நாளாக அது இருந்தால். எந்த ராசிக்கு நல்ல நாள், எதுக்கு நல்லா இல்லைங்கிறத இப்போ சொல்கிறோம், பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே, வியாழன் வெள்ளி 2 நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், கர்வம், ஆணவம், அலட்டல் எல்லாம் அதிகமாக இருக்கிறது. வழிபாடு முக்கியம், பணிவு முக்கியம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் 2 தெற்கு வெள்ளை வியாழன், 7 வடக்கு பச்சை வெள்ளி. உங்களுக்கு இந்த 2 நாட்களுமே சிறப்பாக இல்லை அப்படிங்கிறதுனால காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் 2 நாளும் தீபம் காட்டணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடணும். ஓம் நாரதரே போற்றி, நான்முகனே போற்றி, நந்தகமே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, மருகனே போற்றி. இந்த 2 நாளும் ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. கோயிலில் இருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு மஞ்சள் அல்லது வெள்ளை துணி ஏழைகளுக்கு கொடுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த 2 நாளும் நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது. ஜெயிக்கிறீர்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். ரிஷபராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சூப்பர், பிரமாதம், கலகறீங்க, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். உங்கள் பிறகு பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும் நல்ல நாள். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு வியாழன், 7 1 தெற்கு மேற்கு பச்சை மஞ்சள் வெள்ளி. இந்த 2 நாளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால திருஷ்டியும் பொறாமையும் இருக்கும். விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் தத்தாத்திரேயரே போற்றி, தாமிரபரணியே போற்றி, ஸ்ரத்தா தேவியே போற்றி, சியவனரே போற்றி. ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி 2 நாளும் படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் குலதெய்வத்தை நினைச்சு செய்யுங்க. திருஷ்டி பொறாமை குறையும் மற்றவங்களுக்கு உங்க மேல. மிதுன ராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சூப்பர், பிரமாதம், கலக்கிறீங்க, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, கலக்கிறீங்க, பேச்சு சாமர்த்தியம், பொறுமை ஜெயிக்கும். 2 நாட்களும் சூப்பர். அனுகூலமான எண் 7 6 கிழக்கு மேற்கு பச்சை மஞ்சள் வியாழன், 7 1 வடக்கு தெற்கு வெள்ளை நீலம் வெள்ளி. இந்த 2 நாளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால திருஷ்டியும் பொறாமையும் இருக்கும். விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் தத்தாத்திரேயரே போற்றி, தாமிரபரணியே போற்றி, ஸ்ரத்தா தேவியே போற்றி, சியவனரே போற்றி. ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி 2 நாளும் படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் குலதெய்வத்தை நினைச்சு செய்யுங்க. திருஷ்டி பொறாமை குறையும் மற்றவங்களுக்கு உங்க மேல.
கடகராசிக்கார நேயர்களே, வியாழக்கிழமை சூப்பர், பிரமாதம், கலகரிங்க, சந்தோஷம். ஆமாம், உங்கள் பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் 3 நட்சத்திரத்துக்கும் வெற்றியை தேடித்தரும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், சந்தோஷம். ஆனால் வியாழக்கிழமை ராத்திரி 10 மணியிலிருந்து சந்திராஷ்டமம், வெள்ளிக்கிழமை முழுக்க சந்திராஷ்டமம். மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. ஜாக்கிரதை, நல்லது கெட்டதாக தெரியும், கெட்டது நல்லதாக தெரியும். இது என்னைக்கு? வெள்ளிக்கிழமைக்கு. எனவே வெள்ளிக்கிழமை சந்திராஷ்டமம் சிறப்பாக இல்லை, அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. வியாழக்கிழமை ராத்திரி 10 மணி வரைக்கும் சூப்பர், அனுகூலமான எண் 2 3 தெற்கு மேற்கு பச்சை மஞ்சள். கடகராசிக்கார நேயர்களை, வியாழன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு, வெள்ளிக்கிழமை சந்திராஷ்டமம். அதனால வியாழக்கிழமை மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் தேவகுருவே போற்றி, திரௌபதியே போற்றி, துரோணரே போற்றி. விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க, ஏழைகளுக்கு பசியாத்துங்க. வெள்ளிக்கிழமை சூரியனுக்கு காலையில், ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, ஜாக்கிரதையாக இருக்கணும். வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை, கவனம், குலதெய்வத்தை நினைச்சுக்கணும். ஓம் சுக்கிரனே போற்றி, சுதர்சனமே போற்றி, சுந்தரனே போற்றி. இந்த மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஆண்டாள் அருளிய திருப்பாவை படிச்சுப்பா. இதெல்லாம் பண்ணீங்கன்னா வெள்ளிக்கிழமை நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்காது. சிம்மராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. 2 நாளுமே சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், வழிபாடு முக்கியம், கர்வம் அதிகமாக இருக்கிறது, அலட்டல் அதிகமாக இருக்கிறது, ஜாக்கிரதை. அனுகூலமான எண் 2 தெற்கு வெள்ளை வியாழன், 7 வடக்கு பச்சை வெள்ளி. நிதானம், பொறுமை. உங்களுக்கு இந்த 2 நாட்களுமே சிறப்பாக இல்லை அப்படிங்கிறதுனால காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் 2 நாளும் தீபம் காட்டணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடணும். ஓம் நாரதரே போற்றி, நான்முகனே போற்றி, நந்தகமே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, மருகனே போற்றி. இந்த 2 நாளும் ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. கோயிலில் இருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு மஞ்சள் அல்லது வெள்ளை துணி ஏழைகளுக்கு கொடுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த 2 நாளும் நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்காது. ஜெயிக்கிறீர்களோ இல்லையோ, தோற்க மாட்டீர்கள். கன்னிராசிக்கார நேயர்களே, குரு பகவான் கடகத்தில் இருந்து கொண்டு ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார். அவர் உதவி செய்கிற 5 ராசிகளில் உங்களுது ஒன்று. இந்த 2 நாளுமே சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம், பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம், ஜெயிக்கும். அனுகூலமான எண் 7 6 தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு வியாழன், 7 1 வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் வெள்ளி. இந்த 2 நாளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால திருஷ்டியும் பொறாமையும் இருக்கும். விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் தத்தாத்திரேயரே போற்றி, தாமிரபரணியே போற்றி, ஸ்ரத்தா தேவியே போற்றி, சியவனரே போற்றி. ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி 2 நாளும் படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் குலதெய்வத்தை நினைச்சு செய்யுங்க. திருஷ்டி பொறாமை குறையும் மற்றவங்களுக்கு உங்க மேல.
துலா ராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சூப்பர், பிரமாதம், கலகறீங்க, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, உயர்வு, நல்ல நாள். வியாழன் வெள்ளி 2 நாட்களுமே. அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு வியாழன். 7 எண் 8 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் வெள்ளி. துலாமுக்கு 8 ராசியான எண். இந்த 2 நாளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால திருஷ்டியும் பொறாமையும் இருக்கும். விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் தத்தாத்திரேயரே போற்றி, தாமிரபரணியே போற்றி, ஸ்ரத்தா தேவியே போற்றி, சியவனரே போற்றி. ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி 2 நாளும் படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் குலதெய்வத்தை நினைச்சு செய்யுங்க. திருஷ்டி பொறாமை குறையும் மற்றவங்களுக்கு உங்க மேல. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை, கவனம். நல்ல நாளாக கட்டாயம் இல்லை, பொறுமை. அனுகூலமான எண் 2 வடக்கு பச்சை வியாழன். 7 தெற்கு வெள்ளை வெள்ளி. உங்களுக்கு இந்த 2 நாட்களுமே சிறப்பாக இல்லை அப்படிங்கிறதுனால காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் 2 நாளும் தீபம் காட்டணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடணும். ஓம் நாரதரே போற்றி, நான்முகனே போற்றி, நந்தகமே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, மருகனே போற்றி. இந்த 2 நாளும் ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. கோயிலில் இருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு மஞ்சள் அல்லது வெள்ளை துணி ஏழைகளுக்கு கொடுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த 2 நாளும் நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது. ஜெயிக்கிறீர்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். தனுசு ராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், கோபம், தேவையற்ற குழப்பம், தடுமாற்றம் எல்லாம் இருக்கு. வழிபாடு முக்கியம், நிதானம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் 2 தெற்கு பச்சை புதன் வியாழன், புதன் அல்ல வியாழன். 7 வடக்கு வெள்ளை வெள்ளி. நிதானம், பொறுமை, தேவையற்ற பேச்சு, பதட்டம், தடுமாற்றம் அதிகம். உங்களுக்கு இந்த 2 நாட்களுமே சிறப்பாக இல்லை அப்படிங்கிறதுனால காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் 2 நாளும் தீபம் காட்டணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடணும். ஓம் நாரதரே போற்றி, நான்முகனே போற்றி, நந்தகமே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, மருகனே போற்றி. இந்த 2 நாளும் ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. கோயிலில் இருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு மஞ்சள் அல்லது வெள்ளை துணி ஏழைகளுக்கு கொடுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த 2 நாளும் நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது. ஜெயிக்கிறீர்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள்.
மகர ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், கோபம், வீம்பு, பிடிவாதம் இதெல்லாம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் 2, வடக்கு பச்சை வியாழன். 7, தெற்கு வெள்ளை வெள்ளி. உங்களுக்கு இந்த 2 நாட்களுமே சிறப்பாக இல்லை அப்படிங்கிறதுனாலே காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் 2 நாளும் தீபம் காட்டணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடணும். ஓம் நாரதரே போற்றி, நான்முகனே போற்றி, நந்தகமே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, மருகனே போற்றி. கும்பராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள். 2 நாளுமே பிரமாதம், கலக்கறீங்க, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான வாழ்க்கை, உயர்வு உண்டு, சந்தோஷம் உண்டு, நல்லா இருக்கு. உங்களோட பிறவி பலமான நிதானம் பெருந்தன்மை ஜெயிக்கும். அனுகூலமான எண் 7, 9, தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு வியாழன். 6, 5, தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் வெள்ளி. இந்த 2 நாளும் ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. கோயிலில் இருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு மஞ்சள் அல்லது வெள்ளை துணி ஏழைகளுக்கு கொடுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த 2 நாளும் நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது. ஜெயிக்கிறீர்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். இந்த 2 நாளும் ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது உங்களுக்கு. அதனால் வழிபாடு முக்கியம். விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. 2 நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் புஷ்கரமே போற்றி, புலஸ்தியரே போற்றி, புலகரே போற்றி, பார்கவியே போற்றி, பரசுராமனே போற்றி, பலராமனே போற்றி, பரந்தாமனே போற்றி. இந்த வழிபாட்டை மந்திரத்தை சொல்லுங்க. ஏழைகளுக்கு சுண்டல் அல்லது மொச்சை கொட்டை வேக வைத்து கொடுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். மீனராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். வாழ்க்கை வளமாகும். நல்ல நாள், கலக்கிறீங்க. வியாழன் வெள்ளி 2 நாட்களுமே உயர்வு, சந்தோஷம். கடக ராசியிலே இருக்கிற குரு வேறு உதவி செய்கிறார். உங்கள் ராசிக்கு தலைவர். மொத்தத்தில் சூப்பர். அனுகூலமான எண் 2, 3, தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு வியாழன். 7, 6, வடக்கு கிழக்கு வெள்ளை மஞ்சள் வெள்ளி. இந்த 2 நாளும் ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்களுக்கு. அதனால் வழிபாடு முக்கியம். விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. 2 நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் புஷ்கரமே போற்றி, புலஸ்தியரே போற்றி, புலகரே போற்றி, பார்கவியே போற்றி, பரசுராமனே போற்றி, பலராமனே போற்றி, பரந்தாமனே போற்றி. இந்த வழிபாட்டை மந்திரத்தை சொல்லுங்க. ஏழைகளுக்கு சுண்டல் அல்லது மொச்சை கொட்டை வேக வைத்து கொடுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். நேயர்களே, வியாழன் வெள்ளி 2 நாட்களுக்கும் சேர்த்து சொல்லியிருக்கிறோம். பயன்படுத்தி கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.